அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறார். Welcome Ezhumalai தெருக்கூத்து நிகழ்ச்சி நல்ல அற்புதமான ஒரு முறையில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் அவர். அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி யூடியூப் சேனல் வந்து பாருங்க. நல்லா ஒரு எப்படி சொல்றதுன்னா, நல்ல ஒரு கலையான இந்த உலகத்தில் கலைகள் பெருத்து வரணும். இந்த வயசுல இந்த கலையை ஒரு இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். Welcome Ezhumalai YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சக்தி கங்கா சரணம்.
இது என்ன? இதை விட என்கிட்ட இருக்கு பாத்தியா? என் நாடு நகர் ராஜ்யங்கள் ஆனை சேனை, நலந்தருக்கும் நஞ்ச புஞ்சை உள்ளதெல்லாம், அதை ஈடு வைத்து உந்தனுக்கு சொந்தமாக, இப்பொழுதே நான் உனக்கு எழுதி தந்தேன்.
ஆனை சேனை, உள்ளதெல்லாம் சொந்தமாக அப்பா.
அது என்னுடைய நாடு நகர் ராஜ்யம் உப்பு சட்டி வர்ரோடு முதலானதும் அது அத்தனையும் உனக்கே சொந்தம்.
அது சரி.
ஆனா ஆடு மயில் வேடை நடை உடைய மாதே, அஞ்சுகமே எந்தனோடு நீ கூடி வாழ,
மாதே,
கூடி வாழ
கூறுவதற்கு இன்னும் உன் மனதில் என்ன?
மனதில் என்ன
குறை இருந்தால் என்னிடத்தில் கூறும் பெண்ணே.
ஒரு குறையும் மாமா, சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆனா என் கூட நீ கூடி வாழ இன்னும் என்ன செய்யணும்? இந்த உயிரை தவிர எல்லாம் சொல்லுவாங்க, உனக்காக நான் என் உயிரை விடுவேன். ஆனா என் உயிரை தவிர,
இந்த நாடகம் தாங்க அது முக்கியமா இருக்குது.
அப்படியே என் உயிரை தவிர வேற எதை வேணாலும் கேளு, நான் செய்யறேன்.
ஆமாங்க. சரி மாமா.
ஏன்?
ஏன்?
இந்த உயிர் போயிட்டா உன்னை பிரிஞ்சு நான் செத்தாலும் மெல்லகதி போக மாட்டேன்.
ஆமா.
அதனால என் பவுனை அந்த கஸ்மால அங்கேயே கிடக்கட்டும். நான் போறேன் இல்ல, நம்ம பஞ்சனைக்கு போயிட்டு ரெண்டு பேரும் ஊ பண்ணிட்டு அப்படியே போலாம் வா.
ஐயோ. மாமா, நான் என்னன்றேன், இங்க பாரு.
ஆ?
எச்சு மூஞ்சி வச்சுக்கிறேன்.
ஆமா.
இந்த எச்சு காயத்துக்கான பட்டுன்னு வீடு வந்து சேரணும். இல்லைன்னா எனக்கு தாங்காது. காயத்துக்கான வந்து சேரணும் வீட்டுக்கு.
என் தலைவிக்காது.
ஏங்க?
இந்த எச்ச காயத்துக்குள்ள நான் போயிடுவேன்.
எப்படிதான் போக முடியும்? அப்படி ரொம்ப தூரம் போகல காஞ்சி போடும்.
அடிக்கிற வெயில் எம்மா நேரத்துல காயும்.
ஒரு சொம்பு தண்ணி ஊத்துனாலும் பட்டுன்னு காஞ்சி போடுது.
மாமா, மாமா.
யாரா? ஏய், யார் வா, யாரி கலோட காட்டு. கொண்டாடி. அடி. அவன் மூஞ்ச படைச்சுக்கிறான் பாரு. பால்வாடி ஆயாமா
சசிகலாங்க, தமிழ்நாட்டுக்கு சசிகலாங்க.
ஆ?
என் வீட்டு நகையை அவ கட்டி தூக்கி மாறா மூட்டை கட்டி. நான் பணத்தை எப்படி பத்திக்கோ கேட்கிற கேள்வி. ஆ? மஞ்சுளா!
மாமா.
வாயா, பவுனா, வாயா, பவுனா.
ஐயோ, மாமா.
ஆ?
வாங்கிட்டியா?
போன செவ்வாய்க்கிழமை, போன செவ்வாய்க்கிழமை தச்சம்பட்டு உள்ள சக்கத்தாம.
ஆ, ஆ.
அவதான் அண்ணா என் கூட தாய். உன் வேசா அவதான் அண்ணா.
அது உடம்பு சரியில்லை, நான் பெங்களூர் போட்டேன். ஆபரேஷன் பண்ணேன்.
அவளை மாதிரி ஆடணும். நம்ம அப்படி அப்படி ஏந்திர உடனே அவன் நம்மளை ஈத்து போட்டுக்கிறான்.
அவ காந்தங்க.
ஆ?
அவ இசை காந்தம்.
எங்க கொட்டால் தான் சொல்றாங்க, நீயும் சொல்ற பாரு.
கஞ்சாமி.
ஓ!
பாடுங்க.
வியாபாரமா?
இந்த பாரு.
ஓ!
ரொம்ப நாளா என் கூட இந்த பாரு.
ஆமா.
அதுக்காக இந்த நகை வச்சுக்கோ.
இதா? நீ அம்மா கொடுக்குறான்?
நான் தானே கொடுக்குறேன்.
அம்மா, இந்த நகையை கொண்டு போய் என் பொண்ணுக்கு போட்டோம்னா வச்சுக்கோ, ஒண்ணு பேர் தேவடியா மாதிரியே போயிடும்.
ஓ.
இது தேவடியா கையில வாங்கின நகை என் பொண்ணுக்கு போட்டா என் பொண்ணு தேவடியாவா போயிடுவான்.
அப்ப நான் தேவடியா இல்லடா. தேவடியா நானு. ஆமா.
அவன் அங்க நில்லு, அங்க நில்லு வரேன். ஐய், எல்லாம் ஆரம்பிச்சிட்டியா?
என்னங்க? மொத்தமுங்க.
மொத்தமா?
மொத்தமும் கொடுத்துட்டேன்.
எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எதுவா?
எந்த நகையுமே கிடையாது.
லெஃப்ட்ல விட்டா ரைட்டு போய் எல்லாம் அவுத்துட்டான். எதுக்கு? புடவை கட்டுறா, புடவை. கந்தசாமி, இந்த புடவைய என் பத்தினி கட்டிக்கிட்டு தெருவுல நடந்தா
ஓ. சும்மா எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே தூக்கிட்டு போவோங்க.
ஏய், ஓ. தூக்கின்னு போவோம், தூக்கின்னு போவோம்.
அது நல்லா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கும்.
அதே பேச மாட்டேங்கிறான்.
மஞ்சுளா!
மாமா.
வாடியா, பவுனா!
மகாராஜா, நீ ஒண்டியா குத்திக்கிற, நான் ஒரு குத்து குத்திக்கிட்டா?
ஏய்,
அவன் ஒரு குத்துக்கு ஒரு மயன் அவரா.
ஆமா, கருவாடு.
என் மஞ்சுளா, மஞ்சுளா.
மாமா.
இங்க வா. நம்ம வீட்ல அந்த சாணி வர்றா பாரு. அவ கட்டி இந்த கந்தல்.
ஆமா.
ஏன்னா, அவ அப்படியே போனா எனக்கு அசிங்கம்.
ஆமா.
எனக்கு இல்லைனாலும் உனக்கு அசிங்கம்.
ஐயோ.
ஆமா.
இந்த ஊர்ல அண்ட மாதிரி என் சக்காலத்தி எப்ப எப்ப தொடப்ப மாறேன் அடிக்கிறது கையில.
அதனால அவகிட்ட கடாசி.
உஷாரா இரு.
இதா.
ஆமா.
மஞ்சுளா.
மாமா, மாமா, உன்னை விட்டுட்டா எப்படி மாமா நான் இருக்க போறேன் மாமா?
ஆ?
எப்படி தானே இருக்க போறேன்னு தெரியல மாமா.
நான் நிம்மதியா வாழ்ந்தேன் 3 வருஷமா. என் நிம்மதியே கெடுத்துட்டாளா? கோட்டா நாட்டம் வந்து ஆ?
ஆமா மாமா.
மலை குரங்கு மாதிரி மஞ்சாலா. ஆ? என் நிம்மதியே போச்சு, என் வாழ்க்கையே கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
ஆயா, எங்க நிம்மதி போச்சு தானே? தாடி உன்னை தலையாட்டி ஒரு இப்படி ஆட்டு. எந்த பக்கம் ஆட்டுன்னு தெரியல. பாரு, கேள்வி சொல்ற பத்தியா மாமா?
என்ன சொல்றேங்க?
நீ ரெண்டு பேரும் சொன்ன இல்லையா?
எனக்கு கோபம் இல்லை. அம்மா கோபம் வருது.
ஏன்?
என் பத்தினி கூட நிம்மதியா இருந்தா பாடி வாடி வெள்ளையார போய். எம்மா நேரமா? எம்மா நேரமா?
அவன் வண்டியா?
அந்த தேவடியா எங்க வரானா போய் எங்க வருவான்? இங்கேதான் அந்த தேவடியா இங்கே சுத்திக்கிறான்.
ஒரு அடி எடுத்து வைக்கல.
ஆ,
அதுக்கு ஆடி ஆளையா பாரு.
என் நிம்மதியா போச்சா?
போச்சா?
என் மகனே! கிளம்பு, கிளம்பு. எங்க போனோம்?
நம்ம அரண்மனைக்கு போகணும்.
நட போலாம்.
அதான்.
நான் மாட்ட முன்னாடி போவா, நீ பின்னால எவனை பார்த்துன்னு வர?
என்ன, நீங்க தாங்க முன்ன நடந்தீங்க, முன்ன நடந்தேன். போற வேலை யாரை பார்த்துட்டு வரேன்னு கேட்டா நான் என்னங்க பதில் சொல்லுவேன்?
என் பத்தினி மேல ஆளா இருந்தா நாளே இல்லாத தனியா கூட விட்டு வருவேன். அப்படியே கண்ணுக்கு களமாய் வச்சுக்கிற சாட்சி மாதிரி தேவடியா, எவனை பார்த்துன்னு வர நீ பின்னால?
பஞ்சாயத்து தான் பாத்துக்கிறான்.
அதனால நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்.
நடந்திடுவேன் மாமா உந்தன் நடந்திடுவேன் மாமா உந்தன்.
பின்னால போய். ஏய், நீ ராஜா வீட்டு பொண்ணா? ராஜா வீட்டு பொண்ணா? நீ வெள்ளையார போய்.
இல்லைங்க.
என்ன நாய் கடிச்சிச்சா மகாராஜா?
ஏய், ஏய்.
ஏய், நீ ராஜா வீட்டு பொண்ணா நீ? உனக்கு பின்னால நான் கூஞ்சா தூக்கின்னு ஓடியாருனா? இவன் முன்னாடி போவான்,
என்னங்க இது?
அது சரி.
நான் பின்னால கூஞ்சா தூக்கின்னு வரணுமா? நான் யாரு?
கணவர்.
அதான் சும்மா அது நாயா ஆயிடுச்சு. அப்புறம் என்ன கிடக்கு?
பொறுக்கியா? ஏய், நீ எனக்கு யாரு?
சுவாமி, நான் உனக்கு மனைவி, நீ எனக்கு கணவர்.
அப்ப எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
தாலி கட்டணும் வந்தானா?
ஆமா.
அப்ப நீ எப்படி வரணும்?
தெரியல எனக்கு.
என் கரை பிடிச்சு வரணும்.
எனக்கு சொல்லி கொடுத்தாதான் தெரியும். இல்லை கல்யாணம் பண்ணி எங்கன்னா அழைச்சின்னு போய் கையை பிடிச்சி காலை பிடிச்சி இப்படி போகணும், இப்படி வரணும். நல்லது கெட்டது ஒரு நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷமாவது என்கிட்ட இருந்த குடும்பம் பண்ணியிருந்தா நல்லது கெட்டது நான் தெரிஞ்சுன்னு இருப்பேன். தாலி கட்டினங்க விட்டுட்டு வந்துட்டீங்க. இப்போ வானுங்க உன் கூட வரேன் நான்.
கிளம்பு.
போலாங்க.
ஏய், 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 ஊத்துறா, ஊத்துறா, ஊத்துறா.
பட்னா கையில.
கஷ்டம் பண்ணிக்கலாம்.
ஏங்க, இதால வெட்டிடுவோமா? இந்த கை வெட்டிடலாங்க.
ஆ? தண்ணி ஊத்தி காய்வறிய, தண்ணி ஊத்தி காய்வனாலும் போகாது.
போவாதுங்க. இந்த கையை வெட்டி எடுத்துருவோம்.
கையை வெட்டு. அவங்க தொட்ட கைய
இருக்க கூடாது.
என் பத்தினி தொட்ட கை இந்த பரதேசி தொடலாமா?
அதனால என்ன பண்ண முடியும்?
கைய கைய தொடலாமா என் கைய?
நீங்க தாங்க கையை பிடிச்சி வான்னு சொன்னீங்க. ஏங்க
ஏன் தொட்டா? நான் சொன்னா தொடுவியா?
என்னங்க
இது என் பத்தினி தேவாவுக்காக இந்த ஆக்கைய தொடலாமா?
தொடக்கூடாது, தொடக்கூடாது, கூடாது.
தொட தொட. ஏன் தொடக்கூடாது?
என்னங்க இது? தொட்டாலும் அடிக்க வர, தொடலாலும் ஏன் தொடக்கூடாதுன்னு கேட்கற. முன்ன போனாலும் கடிக்கிற, பின்ன வந்தாலும் உதைக்கிற.
நான் முன்ன போனா உதைக்கிறான், பின்னால வந்தா உதைக்கிறான், முன்ன போனா கடிக்கிறான்.
அவனா மகாராஜா நாய் அவரு இல்ல கைதியா?
டேய், டேய், அது பாரு. அமைதியா உட்காரு. என்னடா சாப்பிட்டு படு. டேய்!
ஆமா,
மணி நல்லா சத்தம் போட்டு உயிரை கொடுத்து கத்துக்கிறான். நீ உன்ன மாதிரி சாப்பிட்டாக்கிறான்.
டேய், நான் உன் கூட வரேன்.
சொல்லுங்க. சரி.
நான் வரது சந்தோஷமா இல்ல இந்த லட்சுமி அம்மா சத்த மாதிரி அவங்க குடும்பத்துல இருக்கிற மாதிரி நீ துக்கத்துல இருக்கிறியா?
ஏன், சந்தோஷமா தான் இருக்கிறேன்.
இந்த வாடா.
கணவர் கூட வராரு, எனக்கு சந்தோஷம் தானே எனக்கு.
வேற மோசமா இரு. அவன் மூஞ்ச பாரா.
ஏங்க, நல்லாதாங்க இதுங்க.
நல்லா.
நல்லா இருக்குதுங்க.
அவன் முகத்துல முழிக்கலாமாடா?
ஏங்க?
இந்த பாடியா.
ஓ.
அவன் முகத்துல முழிக்கலாமா?
முகத்துல முழிக்க கூடாது மகாராஜா.
ஏன்?
முகத்துல மூஞ்சா சூத்துல குசு வராதுங்க. பீ வராது. எரி, எரி, எரியுமா, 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 அப்படியே எரிஞ்சு விடுமா. உட்காரு.
முகத்தை பாக்குற மாதிரி இருக்குது.
கரெக்டா உருப்பிட்டு எங்க பார்க்க முடியும்?
என்னதா? என் பத்தினி தெய்வம். அது முகத்தை பார்த்தா பசிக்கு. ஹாய், நான் வரணும் இல்லை உன் கூட. அப்ப சரி. சரியா, நீ வெங்காயம் போய். ஹாய்.
சொல்லு மகாராஜா.
ஹாய், இப்படி வாடி. சரியா இங்கே? சரியா? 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 சிரிச்சு உன் தாக்காரன். என் தலைவிதியா போச்சு.
அடிச்சுட்டு, அடிச்சுட்டு
ஆ?
எப்படி சிரிப்பா? உடம்பு நோவுதா, நோவலையா?
அதான பண்ணு மகாராஜா. ஏன் மகாராஜா?
இவா, அவன் தான் கொத்து கஷ்டமாச்சு.
இதுக்கு பாட்டு அடி, அடி, அடிக்க.
அடிச்சு பாக்குற.
அப்புறம் சிரி, சிரினா எப்படி சிரிப்பாங்க?
எப்படி சிரிப்பாங்க?
கட்ட பொண்டாட்டியை அடிச்சிட்டு சிரினா யாருன்னா சிரிப்பாங்களா? சந்தோஷமா அந்த சிரினா சிரிக்கலாம்.
டேய், நான் வரது சந்தோஷமா துக்கமா?
சந்தோஷம் தான்.
அப்புறம் வேற என்ன சந்தோஷம் வேணும்?
என்ன மயிருக்கு அவரு போட்டு அடிக்கிற?
யாரடா மயிரு? யாரடா மயிரு? வெறி நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிறான். டேய், சிரிடி. ஓ, கர்மம்.
எங்க மகாராஜா பைத்தியக்காரன் மாதிரி சிரிக்கிறார் பாரு.
சிரிக்கிறா பாத்தியா?
ஆமாங்க.
என்னதா? இந்த காளை மாடு பொட்டை மாட்டை பார்த்துட்டு கோமி குடிச்சிட்டு பல்ல காட்டுதா. அந்த மாதிரி காட்டுறா அந்த பாதம். நீ அப்படியே இருக்கலாடி. ஆ, என் நிம்மதியே கெடுத்த. சரி. எனக்கு அம்மா ஒரு சிரிக்கிறத பாராது. ஆ, அது சிரிக்கிறது பாரு. ஆ? சரி. அடி வாழும் பாட்டி கண்ணே. அந்த கிழக்கு மக்கள் இருக்கிறாங்க.
இருங்க, இருங்க, இருங்க ஒரு நிமிஷங்க.
அப்படி அப்படியே திரு. அப்படி திரு, அப்படி அப்படியே திரு, கொத்து.
மட்டுங்க.
டேய், எங்க நிக்கிறான்?
பாலை ஊத்திட்டு நான் கிளம்புறேன் பத்தினி.
ஆண்டவா, ஆண்கள் வெளியே போயிட்டு வந்தா கால் கரங்கள் சுத்தம் செய்துட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும்.
ஆ? ஆமா,
அதால ஜலம் கொண்டு வந்திருக்கிறேன், கை காலை கழுவிட்டு வாங்க.
நீ சொல்றது உண்மை.
ஆமா,
நான் இருந்த இடம் எந்த மாதிரி இடம்? என் பத்தினி தெய்வம், தெய்வத்துக்கு சமமான இடம். அங்கிருந்து அப்படியே வந்தேன். என் பத்தினி அதே பூரா உன்கிட்ட வச்சிடணும்.
ஆமா.
அதனால கழுவின்னு வரத்தே நல்லது.
ஆமா, அந்த கழுவின்னு வாங்க.
கொண்டா.
முருகா, ஒரு பரன் செந்தில் குகன் சேவல் கொடியாடுது. ஆறு முகம் கண்டு அன்பா இழக்கின்றது.
அந்த கண்ணனை வச்சுக்கிட்டு ஏய், இந்த கணவன் வந்திருக்கான்.
அதாரு யார் வந்திருக்கா?
எப்படி
கந்தனை வச்சுட்டு கடவுளை மறந்துட்டா.
எப்படி
அந்த கந்தலை வச்சுக்கின்னு
இந்த மாதிரி செவடியால விடலாமா?
விடக்கூடாதுங்க.
3 வருஷமா போட்டு செவரா இருப்பான், ஒரு ஆம்பளை துணை இல்லாத.
இல்லாத.
அதனால இவன் கந்தனை வச்சுக்கிட்டு இந்த கணவனை வந்திருக்கான்.
கந்தலை வச்சுக்கின்னு கடவுளை மறந்துட்டான்.
முடியாதா சாமி?
ஐயா என்னங்க
ஆய், கந்தனை வச்சுக்கின்னு வெள்ளார போய் ஒண்ணு கணவனை வந்திருக்கிய, உன்னை உயிரோட முள்ளு போட்டு தான் கொடுத்துரும்.
கந்தனை நான் வச்சுக்கிறேன் ஐயா.
விடலாமா? விடலாமா?
விடலாங்க.
கந்தன் என்றால் மானிட பிறவி யாரும் கிடையாது.
யார் அவன்?
ஆறுமுகத்தன், பன்னிரத்தன், வேலாயுதன், சண்முகன், குகன், சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த அறுபடை வேல் முருகனை தான் நினைத்து நான் கந்தா கந்தா என்று நான் கதறி அழுதேனே தவிர மற்ற எந்த மானிட பிறவி என்னோடு இல்லை ஐயா.
அடி பைத்தியக்கார, வெள்ளார போய்.
முருகன் கடவுள். கந்தசாமி.
ஓ.
அந்த முருகங்கிறானே.
ஆமாங்க, அந்த முருகன் சின்ன பையன்.
என் வீட்டுல இருக்கிறான். என் வீட்டு கடகால எடுத்தானா?
கடகால எடுத்தானா?
இல்ல கல்ல போட்டு துத்தானா?
கல்லு போட்டு துத்தானா?
இல்ல செங்கல் வாங்கி கொடுத்தானா?
செங்கல் எடுத்து கொடுத்தானா?
இல்ல ஒரு வண்டி மணல் வாங்கி கொடுத்தானா?
வாங்கி கொடுத்தானா?
இல்ல சிமெண்ட் மூட்டை எடுத்து கொடுத்தானா? இல்ல கொத்தனாருக்கு கூலி கொடுத்தானா?
கூலி கொடுத்தானா?
இல்ல செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிச்சானா?
சுண்ணாம்பு அடிச்சானா?
கிரக பிரவேசத்துக்கு ஐயருக்கு பணம் கொடுத்தானா?
ஐயருக்கு பணம் கொடுத்தானா?
ஏதாவது ஒண்ணு செஞ்சானா?
அந்த முருகன்.
ஆ? என்ன வேலை?
ஆமாங்க.
இதெல்லாம் செய்யல.
செய்யல.
அதை விட்டுடு. அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆமாங்க.
யாருக்கு?
முருகனுக்கு.
தெய்வான ஒண்ணு.
தெய்வான ஒண்ணு.
வள்ளி ரெண்டு.
வள்ளி ரெண்டு.
ரெண்டு பொண்டாட்டி. அவனை பார்த்து, "டேய் முருகா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது.
ஏ முருகா, ரெண்டு பொண்டாட்டி இருக்குது.
என்கிட்ட ஒரு பொண்டாட்டி விட்றா நான் கேட்டேன்.
நாம கேட்கலங்க.
நான் கேட்டேனா?
நான் கேட்கலையே.
அப்ப என் பொண்டாட்டி கிட்ட என்ன வேலை? என்னடி வேலை?
தெய்வத்தை வச்சு வழிபாடு செய்வது ஒரு குற்றமா?
டேய்! அவன் பொண்டாட்டிய நான் கேட்டனா?
எங்க அவர் கடவுளுங்க, நம்ம மானிட பிறவிங்க.
என் பொண்டாட்டி கிட்ட அவனுக்கு என்ன வேலை?
நான் தான் அவரை துதித்த முருகப்பெருமான. என்கிட்ட என்ன வேலை? முருகனுடைய ஓவியத்தை வச்சு வணங்குறது ஒரு குற்றமா?
ஓ, ரைட். ஓவியம். அது ஓவியமோ காவியமோ அது எனக்கு தெரியாது. அந்த கந்தன் வேண்டுமா இல்ல இந்த கணவன் வேண்டுமா?
ஏங்க, கந்தனுடைய அருள் இல்லாமல் கணவர் வர கிடையாது. எனக்கு கந்தனும் வேண்டும், என் கடவுளும் வேண்டும் எனக்கு.
டேய்! கந்தனா கணவனா?
தெய்வத்துடைய அருள் இல்லாம நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அந்த கடவுள் வேண்டும், என் கணவரும் தான் வேண்டும்.
அதுக்காக எகுத்து எகுத்து பேசிந்த எல்லாரும் அப்படி ரெண்டா பொழந்துருவா அப்படி. கந்தனா கணவனா முடிவு பண்ணிக்கோ, யாருன்னா விடுறாரு.
இப்ப இருக்கிற நிலைமைக்கு எனக்கு கணவர் தான் முக்கியம்.
அப்போ அது என்ன சொன்ன, காவியமா ஓவியமா?
காவியம், முருகனுடைய ஓவியம்.
ஓவியம். அது மதில் சுவத்து உள்ள இருக்கக்கூடாது. தூக்கி வெளியே கடாச்சிட்டு வா, அப்புறம் மத்தது பேசுவோம். கடாசி என்னடி யோசனை?
சரிங்க.
யோசனை பண்ண தோலை கழட்டிடுவேன்.
இல்லைங்க.
எடுத்து போடு. பாரு.
முருகா, ஞான பண்டிதா, ஏ சண்முகா, உன்னுடைய ஆராதன மந்திரத்தை வச்சு தானே பூஜித்து நானு. ஒரு நாள் என் கணவர் வந்துட்டாரு. எனக்கு கணவர் வேணுமா கந்தன் வேணுமான்னு கேட்கிறாரு. தற்சமயம் என் கணவரை நான் காப்பாத்தணும்னா ஒண்ணு நான் அப்புறம் கடத்துவதில் குற்றமே இல்லை. இந்த பாவி நம்மளை கெட்ட கணவர் வந்து விட்ட பிற்பாடு நம்மளை கையை விட்டுட்டான் என்னை எண்ணாத முருகா, என்னை குற்றமாக நினைக்க வேண்டாம். அதனால் என் கணவருக்கு ஒரே சின்ன கடுகளவு எல்லளவு என் கணவருக்கு எந்த தீங்கு ஏற்படப்படாது.
அப்படி தண்டனை ஒண்ணு கொடுத்தா நீ எனக்கு கூட நான் ஏத்துக்கிறேன். என் கணவருக்கு எந்த தண்டனை கொடுத்துடாத முருகா. என் உயிரை கூட எடுத்துக்கோ, ஆனா என் கணவர் மட்டும் விட்டுடு. உன்னை கேவலமா பேசுறாரு, ஏழுதனமா பேசுறாரு, என் கணவரை தண்டிச்சிடாத முருகா. என்ன மன்னிச்சிரு ஐயா, எனக்கு இது விட்டா வேற வழி இல்லை. தயவு செய்து என்ன மன்னிச்சிரு முருகா. கடத்த பாரு, நீ சமயம் இருக்கிற வரைக்கும் நம்மளை வச்சு பாவிச்சா, கணவர் வந்த உடனே கணவனை தூக்கி போட்டான்னு என்னை யாரும் குற்றமா நினைச்சாலும் பரவாயில்லை. இப்ப என் கணவர் நான் தக்க வைக்கணும். முருகா, என்ன மன்னிச்சிரு ஐயா, என்ன மன்னிச்சிரு சாமி.
கந்தசாமி, கந்தசாமி, இதான் சைக்கிள் கேப்.
ஓ, ஆமாங்க, சைக்கிள் கேப்.
அப்படியா? அவன் அந்த காவியமா ஓவியமா எடுத்து போறதுக்குள்ள என் பத்தினி தெய்வம் என் தேவாவை பார்க்கணும்.
ஓவியம் பார்க்கணும்.
அதனால இருக்கக்கூடிய பொன் பொருள் அத்தனையும் ஒரு மூட்டையை கட்டிட்டேன்.
ஆஹா, ஓ, வீட்டுல இருக்கிறதெல்லாம்.
அப்படியே நான் இங்க வந்துட்டேன்.
ஆ ஆ
அங்க என் பத்தினி அவ என்ன நினைப்பானோ,
கந்தசாமி, இந்த சாண்டை குடிச்சும் போலாம் பாரு.
ஓ, ஆமா,
அவன் பொண்டாட்டி பூர்வ மண்ணை வாரி போடும்.
மண்ணவாரி போட.
என்கிட்ட இவ்வளவு நாள 3 வருஷமா எனக்கு சக்தியா பேஞ்சு எடுத்துட்டான்டா.
ஆமா ஏமா, பூரா இறக்கிட்டு இருக்கிற பழகுது.
அதனால ஆமாண்டா, அதனால இவனை நம்பி புரியாதுன்னு கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
இவன் ஏதோ மருந்து போட்டு மயக்கிட்டு இருப்பான்.
பூரா ஏத்து நாம வாங்க வேண்டிய சரக்குலாம் வாங்கிட்டோம்.
ஆமா, அதனால இவ்வளவு காலம் ஒரு முருங்கையில பிடிச்சிருந்தான், அது சரியில்லை.
இவனை சும்மா சக்க தானே. ஆ ஆமா, சரிப்படாது.
இனிமேல ஒரு புளியங்கம்பா பிடிக்கணும்.
ஆஹா ஆ ஆஹா
இவன் நம்பி இருக்க கூடாது. அதனால் யாருன்னா வெளியில இருந்து வந்தா வயசுக்கு வந்து இப்பதான் 3 மாசம் ஆகுது,
ஆஹா. ஓ, வயசு வந்து தான் 3 மாசம் ஆகுது.
கைப்படாது ரோஜா அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ஒரு ஆள் கொண்டா.
கைப்படாது ரோஜா ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ.
இப்படியாக மஞ்சுளா தாசியாகப்பட்டவள் அரண்மனை இருக்கும்போது நவகோடி நாராயண செட்டி தப்பார்.
வடநாட்டுக்கு அதிபதி உன்னாட்டு வியாபாரி, வடநாட்டுக்கு அதிபதி உன்னாட்டு வியாபாரி, தென்னாட்டுக்கு அதிபதி கன்னிசாணி வியாபாரி, கன்னிசாணி வியாபாரி. அதே தம்பி,
ஓ தாத்தா,
ஆற பார்த்து தாத்தான்னு சொல்றேன்.
ஓஹோ, ஓ, வடநாட்டுல இருந்து வரீங்க.
நம்மள் வடநாட்டு மேல இருந்து வரான். ஆமாம், நம்மள் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ. என்ன பேர்
நவகோடி நாராயண செட்டியார்.
ஓ செட்டியார்.
ஆமாடா தம்பி. நம்ம வியாபாரம் பன்னிசாணி வியாபாரம்டா.
ஓ பன்னிசாணி.
ஆமா, பன்னிசாணி குறைவா பேசாத. பன்னிசாணி 1 கிலோ 10,000 விக்குதுடா.
10,000.
ஆமா. அதை வச்சு என்ன செய்யறாங்க தெரியுமா? சாராயம் காசுறாங்க, பிராந்தி காசுறாங்க, பீர் காசுறாங்க, இன்னும் என்னென்னவோ காசுறாங்கடா தம்பி.
சாராயம், பீரு,
அதனால அந்த பக்கம் வடநாட்டுல போலீஸ் தொல்லை அதிகமாகி போச்சு.
ஓ போலீஸ் தொல்லை அதிகமாயிடுச்சு.
அதனால நம்ம தமிழ்நாட்டு மேலே வந்துக்கிறார்.
ஓ தமிழ்நாட்டுக்கு.
ஆமா. நம்மள்கிட்ட ஏமா பணம் இருக்கு தெரியுமா தம்பி?
ஓ இது பூரா என்ன வச்சுக்கிறேங்க?
இது பூரா நவரத்னம், வைரம் வைடூரியம் என்று சொல்லக்கூடிய நவரத்னங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாத பொட்டி பொட்டியா பணம் இருக்குது.
பணம் வேற வந்து வச்சுக்கிறேங்க.
தண்டவாளம் மேலே ஏரோப்ளான் போகுது.
ஓ தண்டவாளம் லைன் போகாம ஏரோப்ளான் போக மாட்டா.
ஆமாடா. கடல் மேலே பஸ் போகுது.
ஓ கடல் மேல.
நம்மளுக்கு.
ஓ உங்க நாட்டுல.
ஆமா. அதனால நான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன். அடே தம்பி, நான் தமிழ்நாட்டிலே செட்டில் ஆயிடலான்னு இருக்கிறேன்.
ஓ ஓ தமிழ்நாட்டுல.
ஆமா. இன்னும் கல்யாணம் பண்ணல. நம்மளுக்கு நல்ல பொண்ணா பார்த்து வச்சேனா, ஒரு குட்டி அருமையான குட்டி பார்த்து வச்சேனா உனக்கு துட்டு தரேன். துட்டு.
நாய்க்குட்டியா?
அரே நாய்க்குட்டி இல்லடா தம்பி, பொண்ணு.
செட்டியாரு, அருமையான பொண்ணு. வயசுக்கு வந்து இப்பதான் 3 மாசம் ஆகுது. கைப்படாத ரோஜா. அருமையான பொண்ணு.
அப்படிப்பட்ட பொண்ணை எனக்கு பார்த்து வச்சனா உனக்கு பொட்டி நிறைய பணம் தரேன்டா தம்பி.
சரி, இங்க இரு. அம்மா.
என்னடா என்னடா?
அம்மா, பெரிய இடம் வந்துக்குது.
பெரிய இடமா?
ஆமா.
என்ன?
செட்டியாரு.
ஓ செட்டியார், தமிழ்நாடு தேடி வந்திருக்குது.
தென்னாட்டுக்கு வியாபாரி. ஆமா வந்துக்குது. பெரிய அம்மா பணம் வச்சுக்கிறார்.
பணம் வச்சுக்கிறா. ஏய், ஆள் எப்படி வயசு சின்ன வயசா வயசானவனா?
அம்மா கொஞ்சம் நடுத்தரத்து வயசு தான்.
எனக்கு வயசு பிரச்சனை, நம்மளுக்கு பணம் தேவை.
ஓ பணம் நிறைய இருக்குது.
எனக்கு வயசு பிரச்சனை, பணம் இருந்தா போதும். அதனால 9 கோடி பூரா 9 தான் முடியும்.
9 கோடிமா.
அதனால அந்த செட்டியார் ரைஸை கொண்டு வந்து பணத்தை வாங்கிட்டு ரைஸை ஒண்ணு நான் பாக்குறேன்.
செட்டியாரு, அது அங்குறாங்க பாரு.
ஓ ஆமா.
பாரு.
ஏய், நம்மளுக்கு வயசு என்ன தெரியுமா? 26 முடிஞ்சு 18.
ஆமா, அவன் 26 30.
அடே பொண்ணு சூப்பரா இருக்குடா.
வாங்க வாங்க செட்டியாரா, வாங்க வாங்க. செட்டியாரா, இது அவரு பின்னாடி குத்துது, பின்னாடி குத்துது.
என்னம்மா சொல்ற?
எப்படி சார் பண்றது?
ஏக்கா, எக்கி அடிக்கிறான்.
எட்டி அடிக்கிறேன், எட்டுல கூட ஏறி அடிக்கிறேன்.
இதுல நவரத்னம் இருக்குது. பத்திரமா பத்திரமா வை.
செட்டியாரா, நான் என்னன்றேன், எங்க வீட்டுல ஒருத்தன் டெய்லிக்கு வந்து தொல்லை பண்ணிக்கிற ஒருத்தன். இப்போ நம்ம இருக்கிற நேரம் வந்தாலும் வருவான்.
வருவான்.
வரும்போது நான் உன்னை கெட்டிமா புடிச்சுக்கோ.
புடிச்சுக்கிறேன்.
நான் கல்லெடுத்து மண்டை மேல போட்டு நம்ம வேற நாட்டுக்கு ஓடி போடலாம்.
அப்படியே ஆகட்டும்.
ஐயா, நான் சை அந்த
ஏய், அட தேவாமலையே
ஐயா, வானத்திலே ஏத்தி வைத்த மணிவிளக்கு
ஏய், ஏய். இருமா, பேசாத. ஒண்ணும் அப்படியே கிட்ட விட்டாரு. என்ன இது? பதியான மன்னவர் முருகப்பெருமானை வெளியே கடத்தி விட்டு திரும்பி வருவதற்குள்ளாக இருந்த நகை நட்டு மொத்தத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டாரே. மறுபடியும் தாசி அரண்மனைக்கு போயிட்டாரே. அவர் போன தருணத்தில் என் மாடத்துல ஏத்தி வச்ச மணி விளக்கு அழிந்து விட்டது. முருகா, குடத்திலே ஏத்தி வைத்த குலவிளக்கு. வேண்டாம். என் கணவர் உயிருக்கு ஏதாவது சேதாரம் ஏற்பட்டு விடும். ஒரே நிமிஷம் கூட நம்ம நாட்டில் இருக்கக்கூடாது. நேரா தாசி அரண்மனைக்கு சென்று என் மன்னவரை பார்க்க வேண்டும். தாதாம் ஜெயலலிதா. ஐயா, சுவாமி, என் நாதா, என் சுவாமி.
கற்பகா.
வேண்டாங்க, காசு உள்ள வரைக்கும் தான் தாசி.
கற்பகா.
நீ போகாத சொன்ன வார்த்தை கேட்காம மாடி பண்றீங்களா ஐயா?
கண்ணே.
எழுந்திருங்க.
கற்பகா.
ஆண்டவா, சுவாமி.
என் உடலை விட்டு உயிர் பிரிந்து விடும் போல இருக்கு.
நான் இருக்கிறேன். ஒரு காலம் நடக்காது.
எப்படியாவது என்னை தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஐயா, நான் உன் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் நெருங்க முடியாது. உன் உயிரை காப்பாத்துற கடமை என் கடமை. வாருங்கள் போகலாம். என் மன்னவரை தானும் தூக்கி
இப்படியாக எமது நட்பார் அன்னவரை கதை தொடரும்.